THAKKAAR KURAL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் நிகழ்ச்சியில் சமூக ஆர்வலர், கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திரன் நம்மளோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நமக்கு எந்த அளவுக்கு சாதக பாதகங்களை அமைத்து கொடுக்கும் நினைக்கிறீங்க இந்த எஸ்ஐஆர் மூலமாக?
ரொம்ப சாதாரண விஷயங்க. ப பதறிய காரியம் சிதறும்னுவாங்க. பதற்றத்துடன் ஏன் ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்றதான் முதல் கேள்வி. பதற வைக்கிறான் அப்படின்னா ஏன் பதற வைக்கிறான், அதிலிருந்து தான் இந்த கேள்வியை அணுகணும்னு நான் நினைக்கிறேன். பயமுறுத்துறான்னா ஏன் பயமுறுத்துறான் அப்படின்றது தான். இந்த மண்ணில் பிறந்திருக்கேன், இந்த மண்ணில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன், நான் எனக்கு விருப்பமான கடவுளை கும்பிடுறேன், கும்பிடா போடுறேன், அது வேற விஷயம். நான் இந்த மண்ணினுடைய மைந்தன், சரியா? எனக்கு இருக்கிற வாக்கை எவன்டா பறிக்க முடியும்? அப்போ இறையாண்மை கொண்ட இந்திய மக்களை இறையாண்மை கொண்ட இந்திய மக்கள்னு பார்க்காம அவங்கள ஏதோ வாக்காளராக பார்க்கறதும், நீ வாக்காளரா இல்லையா நான் தீர்மானிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதும் அடிப்படையில் இங்கே இருந்தே சிக்கல் தொடங்குது. இது சாதாரண இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படியான வாக்காளர் சேர்ப்பு என்பது அல்ல. இது இந்தியாவை சிதைக்கின்ற இந்தியா என்ற கோட்பாட்டை, இந்தியா என்பது ஒரு நிலப்பரப்பு நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. இந்தியா என்பது வெறும் நிலப்பரப்பு அல்ல, இந்தியா என்பது ஒரு தத்துவம். ஒரு வேற்றுமையில் ஒற்றுமை என்ற மகத்தான தத்துவத்தை தான் இந்திய அரசமைப்பு சட்டம் கொண்டாடுது. எனவே இந்த இந்தியா என்பது உருவாக்கத்திற்கு அடிப்படை என்னன்னு கேட்டிங்கன்னா இந்திய அரசமைப்பு சட்டம். அந்த இந்திய அரசமைப்பு சட்டம் இந்த மண்ணில் பிறந்தவன்லாம் இந்தியன்னு சொல்லியிருக்கு, ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் இருபத்தாறு கையெழுத்தானோன்னு அந்த பிரிவு தான் நடைமுறைக்கு வந்துச்சு. முதல்ல நடைமுறைக்கு வந்த பிரிவு அதுதான். அதுக்கப்புறம் தான் ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து மொத்த பிரிவும் நடைமுறைக்கு வருது. எனவே இந்த மண்ணில் பிறந்தவன், தலைமுறை தலைமுறை இந்த மண்ணில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவன், எனக்கு என்னடா வாக்குரிமையை இவ்வளவு கெடுபிடி பண்ணி நீ தீர்மானிக்கிறது என்கின்ற இயல்பான கேள்விதான் மக்கள்கிட்ட இருக்கிற கேள்வி.
அதாவது இரட்டை வாக்காளர்கள், அதே போல் இறந்து போனவங்கள லிஸ்ட்டில் வைக்கிறாங்க. ஓட்டு வங்கிக்காக தேர்தலுக்காக பல முறைகேடுகள் நடக்குது. அதை தடுக்கிற விதமாக தான் இந்த எஸ்ஐஆரே நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு மத்திய அதாவது தேர்தல் ஆணையம் சொல்லுது. ஆனால் அதில் இன்றைக்கி வந்து ஒரு கோடி வாக்காளர்கள், நியரஸ்ட் ஒரு கோடி வாக்காளர்கள் கேள்விக்குறியாயிருக்கிறது. இது எப்படி இணைக்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க?
உங்களுக்கு நல்லா தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை தேர்தல் நடத்த போகுதுன்ட்டு.
ஆமாம்,
இப்போ மாநிலம் மாநிலமாக தான் முதல்ல நீங்கள் பீகாரில் பண்ணீங்க. பீகாரில் இந்த வருஷம் நடக்க போகிறதுன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியும்.
கண்டிப்பாக
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சது. நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு நீங்கள் வந்து முடிவுகளை வெளியிட்ட உடனே இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்க வேண்டியது தானே, ஒரு வருஷம் செய்ய வேண்டியது தானே. நீங்கள் ஏன் ஒரு மாதன்ற ஒரு பதற்றத்தை வந்து உருவாக்குறீங்க? இதில் வந்து போகிறவர்கள், வீடு வீடாக போகிறவர்கள், அவங்க போகிறவங்களுக்கு நீங்கள் அதாவது பிளாக் ஏஜென்ட்,
பிஎல் ஆஃபீஸ். ம் B L O office.
B L O, booth level officer, அப்புறம் பூத் லெவல் ஏஜென்ட்டு, அந்த ஏஜென்ட்டுக்கு துணையாக போகக்கூடியவங்க இப்படின்னு இவங்க இவங்களுக்கு கொடுக்குற அந்த நெருக்கடி இருக்குல்ல, ஒரு நாளில் இருபது படிவம், இருபது வீடு பாரு, இருபது வாக்காளர் பாரு, இருபது படி படிவத்தையாவது பதிவேற்றம் பண்ண, ஒரு எண்ணிக்கை வேணால் மாறலாம். ஆக ஏதோ ஒரு நெருக்கடி கொடுக்குறீங்கள, அது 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 ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தாதா? ஒரு மன உளைச்சலோட அப்படி என்ன ஒரு குறுகிய காலத்தில் பண்ணணும்? ஒரு ஒரு நீண்ட காலத்திற்கு இந்த இந்த இடத்துல இறந்தவர் இருந்திருக்கலாம், இந்த இடத்துல வந்து குடிபெயர்ந்தவர் இருந்திருக்கலாம், அப்படி இயல்பான விஷயங்களாக இருந்து, இல்லை வெளிநாட்டிலேருந்து வந்தவர் இங்கே யாராவது தங்கிட்டு அவங்க நியாயமான குடியுரிமை பெறாமல் கூட வாக்காளர்கள் இருக்கலாம். இதெல்லாம் வந்து நாங்கள் இது இது நிதானமாக செய்ய வேண்டிய வேலை. இது அவசரத்தில் செய்ய வேண்டிய, அதுவும் தேர்தலை வச்சுக்கிட்டு தேர்தலுக்கு ஒரு தேர்தல் அறிவிப்புக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் செய்யறது இருக்குல்ல. இப்போ நீங்கள் டிராஃப்ட் கொடுத்துருக்கீங்க, டிராஃப்ட்டை கொடுத்து டிராஃப்ட்டை ஃபைனல் எப்போ போட போகிறேன்றீங்க? பிப்ரவரியில் போட போகிறேன்றீங்க. அந்த பிப்ரவரியில் தான் எலெக்ஷன் கமிஷன் என்ன செய்ய போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு உண்டான தேர்தலை வந்து சட்டமன்ற தேர்தலை அறிவிக்க போகுது. அப்போ எங்கேருந்து அப்போ அரசியல் கட்சிகளுக்கு கூட்டணி அமைக்கிறது, வேட்பாளர்களை தீர்மானிக்கிறது, இதில் கவனம் செலுத்துவாங்களா, இதில் கவனம் செலுத்துவாங்களா? அப்போ இந்த இடையில சேர்க்கப்பட போகிற, இப்போ இதில் விடுபட்டதாக சேர்க்கப்பட போறவங்க இருக்காங்களே, சேர்க்கப்பட போறவன உண்மையாலே சேர்த்தியா, நீ யாரை சேர்த்த, நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
தேர்தல் ஆணையத்தில் தேர்தல் ஆணையத்திலிருந்து உச்சநீதிமன்றத்திற்கு பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணதில் ரொம்ப தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு, நாங்கள் நகலை வைத்து நேரடியாக பார்க்க வேண்டிய ஒரு சூழ கால கட்டாயத்தில் இருக்கோம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் வந்து அதை பிரேக் பண்ணிட்டோம், அதாவது வந்து அந்த சாஃப்ட்வேரை வந்து பிரேக் பண்ணிட்டோம் அப்படின்றத அபத்தமாக வந்து கொண்டு போய் வைக்கிறத மக்கள் எப்படி ஏற்றுக்கிறதுன்றது.
அதை மக்களுக்கு நீதிமன்றத்துக்குள்ள என்ன நடக்குன்றது தெரியாது. நீதிமன்றத்திற்கும் அரசு என்ன செய்து மக்கள் என்ன செய்கிறாங்கன்ற அங்கே வைக்கிற வாதத்தை வச்சு தான் வந்து நீதிமன்றங்களும் வந்து ஆவணங்கள் வாதத்தை வச்சு தான் புரிஞ்சுக்க முடியுதே தவிர யதார்த்த நிலையில் என்ன நடக்குன்றது தெரியாது. நான் நீங்கள் சொன்னதிலிருந்தே நான் கேட்குறேன், ஒரு சாஃப்ட்வேரை நம்ப தகுந்ததல்லன்னு அந்த சாஃப்ட்வேரை விட்டுட்டு நீங்கள் வந்து மேனுவல் வெரிஃபிகேஷன் தான் அப்படின்னு சொன்னால் ரெண்டு வேலை செஞ்சுருக்கணும். ஒன்று, இந்த சாஃப்ட்வேர் தவறு, எனவே இந்த சாஃப்ட்வேரை நாங்கள் ஏற்றுக்க முடியாது, நாங்கள் இன்னொரு சாஃப்ட்வேரை கிரியேட் பண்ணுறோம்னு இன்னொரு சாஃப்ட்வேரை நீங்கள் கிரியேட் பண்ணியிருக்கணும். கிரியேட் பண்ணிட்டு இதுக்கு நீங்கள் வந்திருக்கணும். நீங்கள் அதை செய்யலை. ரெண்டாவது, உங்கள் வாதத்தின்படி சாஃப்ட்வேர் தப்பு, மேனுவல் வெரிஃபிகேஷன் தான் கரெக்டு நீங்கள் சொன்னால் அப்போ மேனுவல் ஓட்டிங் தானே கரெக்டு. நான் எப்படி சாஃப்ட்வேர் சிப்பை நம்பி நான் எப்படி ஓட்டு போடுறது? எலக்ட்ரானிக் ஓட்டிங்கு தப்பாச்சு உங்கள் கணக்கு பிரகாரம். நீங்கள் சொல்கிற தேர்தல் ஆணையத்துடைய பிரமாண பத்திரத்தில் போட்ட போட்டபடி பார்த்தா மேனுவலில் தான் நாங்கள் சரியாக செய்ய முடியும்னா அப்போ ஓட்டும் மேனுவலில் தான் இருக்கணும். நீங்கள் ஒவ்வொரு சொல்லுக்கும் அர்த்தம் இருக்குது. இந்த இடத்துல who is the competent authority நான் கேட்குறேன். எனக்கு நீங்கள் இந்த இடத்துல குடியிருக்கிறீங்களா குடி இல்லையா, நீங்கள் வந்து இந்த இந்த இடத்துல பிறந்தீங்களா பிறக்கலையான்னு எனக்கு சந்தேகம் வந்துருச்சு சார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ இந்தியனா இந்தியன் இல்லையான்னு சந்தேகம் வந்துருச்சுன்னு அர்த்தம்.
ஆமாம்,
அப்படின்னா காம்பிடென்ட் அத்தாரிட்டி யார்? Foreigner tribunal sir. Foreigner ட்ரிபுனலுக்கு ரெஃபர் பண்ண சொல்றீங்க. ஃபாரினர் ட்ரிபுனலுக்கு ரெஃபர் பண்ணா என்ன தெரியுங்களா ஆகும்? நீங்க வீட்டில் இருக்க முடியாது, உங்களை கொண்டு போய் டிடென்ஷன் கேம்ப்ல வச்சிருவாங்க.
கேம்ப்ல வைக்கலாம்.
இல்லைங்களா?
அதுதான்.
ஏன்னா உங்க குடியுரிமையை சந்தேகத்தை வந்துருச்சு, நீங்க இந்தியனா இல்லைன்னு தெரியாத, அப்ப எப்படி உங்களை நடமாட விடுவாங்க? நீங்க ஆதாரத்தை கலைச்சிருவீங்க, வேற ஏதாவது செஞ்சு பயம் வந்துடும்ல, தூக்கிட்டு போய் எங்க வைப்பாங்க? டிடைன். இந்த அதிகாரத்தை தேர்தல் ஆணையத்துக்கு யார் கொடுத்தாங்கன்னு நான் கேட்கிறேன்.
இல்லை, அதை தான் வந்து அரசியல் கட்சிகள் எப்படி விமர்சிக்கிறாங்கன்னா, இது வந்து எஸ்ஐஆர் கிடையாது, என்ஆர்சி, மறைமுக என்ஆர்சி அப்படின்றாங்க.
உண்மை அதுதான், உண்மை அதுதான். தேர்தல் ஆணையம் அசிஸ்டன்ட் எலக்டோரல் ஆபீசர் காம்பிடென்ட் அத்தாரிட்டிக்கு ரெஃபர் பண்ணலான்னா அது எதுல முடியும்னா நீங்க சிட்டிசன்ஷிப் ஆக்டில் தான் முடியும். சிட்டிசன்ஷிப் ஆக்ட் கீழே வர்றது தான் வந்து உங்களுக்கு என்ஆர்சி. என்ஆர்சிக்கு முதல் படி தான் உங்களுக்கு N N P R, national population register. National population ரிஜிஸ்டரை தயார் பண்ணிட்டு national resident citizenship registry of citizenship ரெசிடென்ஸை prove பண்ணி நேஷனல் ரிஜிஸ்ட்ரி ஆஃப் சிட்டிசனில் நீங்கள் குடிமகன் அப்படின்னு உங்களுடைய குடி பதிவு பண்ணாதான் உங்களுக்கு குடியுரிமை அப்படின்றது இப்போ திருத்தப்பட்ட சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் படி வரக்கூடிய என்ஆர்சி என்பிஆர். சரிங்களா? இந்த என்பிஆரை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லியாச்சு, இந்த இந்த என்ஆர்சி ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லியாச்சு, நாங்கள் இப்போ அதெல்லாம் பண்ணலைன்னு சொல்லியாச்சு. இப்போ எதை நீங்கள் செய்ய மாட்டேன்னு சொன்னீங்களோ, நீங்களே செய்ய முடியாத, நீங்களே செய்ய மக்கள் விரும்பலைன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இப்போ என்ன செய்றீங்க, தேர்தல் ஆணையத்தை ஒரு கருவியாக பயன்படுத்துறீங்க. இப்போ கொடுத்துருக்கிற எஸ்ஐஆர்ல மேலே வந்து எஸ்ஐஆர்னு இருக்கு, ரெமுனரேஷன் ஃபார்ம்னு இருக்கு, கீழே என்ன இருக்குன்னு கேட்டா பிஎல்ஓடைய மொபைல் நம்பர் இருக்கு. பிஎல்ஓட மொபைல் நம்பர் எப்படியா வந்து உனக்கு சட்டமாகும்?
இல்லை, அதில் ஒரு தேர்ட்டீன்த்து கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா பீகார், அதாவது வெளி மாநிலங்களில் இருந்து வந்து தங்கியிருப்பவர்களுக்கும் அதில் உரிமை இருக்குன்னு ஒரு வார்த்தை சேர்த்துருக்கு.
சரி, அப்ப ஜம்மு காஷ்மீர்ல இருந்து வந்து தங்கி இருக்கிறவங்களுக்கு, குஜராத்ல இருந்து தங்கி இருக்கிறவங்களுக்கு, கேரளால இருந்து தங்கி இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் உரிமை கிடையாது. அது ஏன் பீகார்னு ஸ்பெசிஃபிக்கா சொல்றேன்? அப்ப பீகார்ல தான் தில்லுமுள்ளு பண்ணி வச்சிருக்கியா? இல்ல பீகாரை ஒரு அடிப்படையா நீ எடுத்துக்கிறேன்னா எதுக்காக பீகாரை மட்டும் எடுத்துக்கணும்? தமிழ்நாட்டில் வேற எந்த மாநிலத்தில இருந்தும் ஆட்கள் வந்து தங்கவே இல்லையா? இல்ல தமிழர்கள் வேற எந்த மாநிலத்தில் போய் தங்கவே இல்லையா? அப்ப பீகார்ல நீ பண்ணும் பொழுது நீங்க தமிழ்நாட்டினுடைய வாக்காளர் பட்டியல் பேர் இருந்தா நீ அங்க சொல்லியிருந்தியா? இப்பதானே பீகார் முடிச்ச. நீங்க பீகார் முடிக்கும் போது நீங்க என்ன சொல்லியிருக்கணும்?
யார்
தமிழ்நாட்டில் இருந்து வாக்காளர்கள் இங்க வந்திருந்தால் அப்படி நீங்க அப்ப தமிழ்நாட்டில் இந்த தேதியில நீங்க வாக்காளராக இருந்தா நீங்க பீகார்ல சேர்த்துக் கொள்ளப்படுவீங்க அங்க சொல்லணும்ல. நீ அங்க சொல்லாம இங்க மட்டும் சொல்றேன்னா உனக்கு உள்நோக்கம் இருக்குன்றத தவிர வேற என்ன நான் புரிஞ்சுக்க முடியும்? அல்லது வேற ஏதோ ஒரு காரியத்திற்காக இது செய்யறேன்றதை இல்லாம நாங்க எப்படி புரிஞ்சுக்க முடியும்?
இல்லை, டோட்டலாக டிஜிட்டல் இந்தியான்றது தான் ஒரு பிரதான ஒரு விஷயத்தை வச்சு அவங்களுடைய ஆட்சி வந்து மூவ் ஆயிட்டிருக்கு. இந்த ஒரு விஷயத்தில் ஏன் அந்த டிஜிட்டல் இந்தியா வேலை செய்யலை? ஏன்னா பிரமாண பத்திரத்தில் தேர்தல் ஆணையம் போய் தாக்கல் செய்து எங்களுக்கு வந்து அந்த சாஃப்ட்வேரில் நம்பிக்கை இல்லை. அப்போ டிஜிட்டல் இந்தியா இந்த இடத்த தோற்று போயிடுச்சா?
அதாவது ஆர்எஸ்எஸ்க்கு எது வசதின்னு நினைக்குதோ அதை செய்ய சொல்லி தான் பாஜகவை சொல்லுங்க. பாஜக முடிவு பண்ணவே இல்லை. நீங்க தான் பார்த்துருக்கலாமே, பிரதமர் எங்க போயிட்டு வந்தாரு, யாரை போய் பார்த்துட்டு வந்தாரு அப்படின்றதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே இல்லைங்களா? அப்ப டிஜிட்டல் இந்தியாவை எதுக்கு பயன்படுத்தணும், டிஜிட்டல் இந்தியாவுக்கு எதுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கு எதுக்கெல்லாம் சாத்தியமா இருக்கோ சாதகமா இருக்கோ அதையெல்லாம் பயன்படுத்திப்பாங்க. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல எனக்கு சந்தேகம் இருக்குப்பா, நீ வந்து பேப்பர்ல ஓட்டு நடத்து அப்படின்னு சொன்னா அது முடியாதுன்னு சொல்றீங்க. ஆனா வீடு வீடா வெரிஃபை பண்றதுக்கு நான் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை, அதான் எலக்ட்ரானிக் கருவியை நான் நம்ப, இதுக்கு எலக்ட்ரானிக் கருவியை நீங்க நம்பலாம். எதுக்கு ஓட்டு போட்டு போடுறதுக்கு எலக்ட்ரானிக் கருவியை நம்பலாம். ஆனா எதுக்கு நம்ப மாட்டீங்க? ஓட்டரை வெரிஃபை பண்றதுக்கு என்ன செய்ய மாட்டீங்க? எலக்ட்ரானிக். இது இரட்டைத்தன்மை தெரியலையா? ஆக ஆர்எஸ்எஸ் நோக்கம் என்ன? ஆர்எஸ்எஸ் நோக்கம் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் நம்புவதை போல கடவுளை நீங்க நம்பணும். நீங்க இந்துவா இருக்கிறவங்களாம் அவங்க பிரச்சனை கிடையாது, சரியா?
ஓகே ஓகே
இந்து மதத்திற்கு தான் மிகப்பெரிய துரோகம் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா நான் கோழி வெட்டி கறி வெட்டி கறி வச்சு சாமிக்கு படைக்கிறவன், சரியா? நான் வந்து சிவனுடைய அடியனாரன் கண்ணப்பரை ஏத்துக்கிறவன், கண்ணப்ப நாயனார. கண்ணப்ப நாயனார் மாமிச உணவை கொடுத்தாரு. யாருக்கு? சிவபெருமானுக்கு. சிவபெருமான் என்ன செய்தாரு? கண்ணப்ப நாயனார் கொடுத்த மாமிசத்தை ஏற்றுக்கொண்டார். ஐயோ நான் சைவம், நீ என்ன எனக்கு கொடுக்குறியன்னு கேட்கவே இல்லை. காரணம், சிவபெருமான் அந்த உணவை எப்படி பார்த்தார்னா கண்ணப்பரின் அன்பாக பார்த்தார். கண்ணப்பருக்கு சிவன் சொல்லல, ஐயா இன்னைக்கு நீ என்ன பார்த்துட்டல்ல, நாளையிலிருந்து நீ மாமிசம் சாப்பிடாதன்னு சொல்லவே இல்லை. கண்ணப்பர் கண்ணப்பராக இருப்பதை கண்ணப்பரை கண்ணப்பராக நாயனார் ஆக்கி கொண்டார், அடியர் ஆக்கி கொண்டார். எனவே வேடுவராக பணிபுரிந்த கண்ணப்பரும் ஆகட்டும், ஓதுவாராக பணிபுரிந்த திருநாவுக்கரசராகட்டும், ரெண்டு பேருமே சிவனுக்கு ஒண்ணுதான், சரியா? நீங்க மாமிசம் சாப்பிடுறத சிவன் வேண்டான்னு சொல்லலாம், ஆர் எஸ் எஸ் சொல்லுதே, இந்த இடத்தில் இருந்து இந்த மாமிசத்தை எப்படி உண்ணலாம்? ஏ கடவுளே வந்து உனக்கு இயற்கையாக உணவாக எது பழக்கமோ அந்த பழக்கத்தை நீ பழக்கிடும்னு சொல்லிட்டாங்க. எனவே நீங்க ஆர் எஸ் எஸ் ஐ நீங்கள் ஒற்றை புள்ளியிலிருந்து நீங்க பார்க்க முடியாது. அது ஏதோ ஒரு மதத்துக்காக பேசுகிறது, இன்னொரு மதத்துக்கு எதிர், மனித குலத்திற்கு எதிராக பேசுகிறது. மனித குலத்துக்கு எதிராக நடக்கிற தாக்குதலின் ஒரு பகுதி தான் எஸ் ஐ ஆர். இது வந்து நேராக ஒன்றிய அரசுக்கு மட்டும், ஒன்றிய அரசின் ஆலோசகர்களாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் எதை விரும்புகிறதோ அதை பாஜக, பாஜகவுடைய தலைமையிலிருந்து அந்த பாஜகவால் பிரதமராக இருப்பதற்கு பரிந்துரைக்கப்பட்ட ஒரு நபர் தான் இன்றைக்கு பிரதமராக இருக்கிறார்.
சார், தமிழ்நாட்டில் மட்டும்தான் தொடர்ந்து பாஜகவுக்கு கடுமையான எதிர்ப்பை வந்து தமிழ்நாட்டின் தவிர வேறு எந்த மாநிலங்களையும் அந்த அளவுக்கான அவங்க தாக்குதல் இல்லை. தமிழ்நாடு தான் வந்து மத்திய அரசுடைய எந்த திட்டங்களையும் உள்ளே கொண்டு வரதுல மிக கடுமையாக விமர்சிக்கிறீங்களே தவிர பணி செய்ய விட மாட்டீங்கன்னு சொல்லிட்டு எல்லா அரசியல் கட்சிகளும்
இது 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 ஒரு அப்பட்டமான பொய்ன்றதை அயோத்தியால தோத்ததுக்கு அப்புறம் கூட உங்களுக்கு புரியலையா?
அவ்வளோ பெரிய கோயிலை கட்டிட்டேன்னு சொன்னீங்க, அவ்வளோ பெரிய கோயிலை கட்டிட்டு நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கிறீங்க, உங்க எம்பி தோத்து போறாரு, பாஜக எம்பி தோத்து போறாரு, அப்போ கூட உங்களுக்கு புரியலையா தமிழ்நாடு மாத்திரம் கிடையாதையா அயோத்தியிலே பாஜகவை எதிர்க்கிறாங்கன்ட்டு?
இது வரைக்கும் கேரளாவில் அதே போல தான் வந்து கேரளாவில் பார்த்தீங்கன்னா இப்போ மாநகராட்சியை பிடிக்கிற அளவுக்கு அவங்க வளர்ந்துருக்காங்கன்னு தானே சொல்லணும்.
ஏ என்ன சார், ஒரு ஒரு மாநகராட்சி தேர்தல்ன்றது மாம மச்சான் தேர்தல் சார். நீங்க என்னெல்லாம் சொல்லி எப்படியெல்லாம் சொல்லி ஒரு நாலு இடத்துல ஜெயிச்சிங்கன்னு தெரியாது சார். சரியா? மக்களை குழப்புவதற்கு என்ன செய்ய முடியுமோ அனைத்தையும் செய்துவிட்டு, சரியா, மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைக்கு எந்த பிரச்சனையிலையுமே தலையிடாமல் அவங்க வாழ்வாதார போ நாங்க கேட்கறது என்ன, கட்டணமில்லா கல்வியை கேட்கிறோம், கொடுங்களேன். அதை ஏன் கொடுக்க முடியல? அதை ஏன் தனியார் கிட்ட கொடுக்குறீங்க? இந்தியமயமாக்குறேன்றீங்க. டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் மத்திய பிரதேசத்தில் இருக்கு. மத்திய பிரதேசத்தில் எந்த ஸ்கூலை திறந்திருக்கிறீங்க? உங்க சாதனை என்ன? வெளிநாட்டு பள்ளிக்கூடத்தை திறந்திருக்கிறீங்க. ஆக பள்ளிக்கூடத்தை கூட பாஜக தலைமையில் இருக்கிற அரசால் நடத்த முடியாது. ஆர்எஸ்எஸ்க்கு அதை பத்தி கவலையே கிடையாது. ஏண்டா இந்தியமயமாக்க போறேன்னு ஒரு கல்விக் கொள்கையை பத்தி பேசிட்டு எப்படியா ஒரு அந்நிய பல்கலைக்கழகத்தை திறந்திருக்கிற? அவன் மிக அதிகமான பணத்தை வசூல் பண்றானையா, லட்சக்கணக்கில் ஃபீஸ் வச்சு. ஆர்எஸ்எஸ் ஒரு வாட்டி கூட சொல்லலையே, கேரளால ஜெயிச்சுதான் சொல்றீங்களே, அவங்க இதை பத்தி பேசவே இல்லையே. ஆக கேரளா மக்கள் எல்லாம் வந்து அப்படி ஆர்எஸ்எஸ் ஏற்றுக்கொண்டார்கள், பாஜகவை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவர்களுக்கு தெரியும் யாரை எப்
ஐயா, இந்த எஸ்ஐஆர் மூலமாக மறைமுக என்ஆர்சி அப்படின்றது தான் நீங்கள் ஃபார்மாக எல்லாம் இருக்கிறதா சொல்கிறீங்க. ஒருவேளை இந்த தேர்தல் முடிந்த பிறகு இவங்க வாங்குகிற அந்த ஃபார்ம் என்ஆர்சியாவே ஃபார்ம் வாங்கியிருந்தாலும் இதை எப்படி வந்து மத்திய அரசு பயன்படுத்த போகுதுன்னு சொல்கிறீங்க?
ஆர்எஸ்எஸ்னுடைய செயல் திட்டம் என்பது அச்சத்தை உருவாக்குவது என்பதுதான். எனவே மக்கள் அச்சப்படாமல், நீ என்னை அச்சுறுத்துற, நீ குடிமகனா இல்லையா அப்படின்றதே சந்தேகண்டா அப்படின்னு ஒரு சந்தேகத்தை மனசுக்குள்ள, இது இந்த உளவியல் என்ன சொல்லுவாங்க, கேஸ் லைட்டிங் உளவியல்னுவாங்க. நீங்கள் கேஸ் லைட்டிங் உளவியலை நீங்கள் இணையதளத்தில் தேடி பார்த்தீங்கன்னா தெரியும். அது வந்து யார் ஒருவன் இன்னொருத்தனை அழிக்க போறானோ அந்த அழிக்க போபவன் அழிப்ப யார் அழிக்கப்படுவார்களோ அவர்களிடம் இருக்கக்கூடிய உறுதியை கொலைப்பாங்க.
ஓகே
உறுதியை குலைப்பது தான் இங்கே நடக்கிற வேற. நீங்கள் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு போரில் இந்தியர்கள் வந்து பின்னடைவு, பிரிட்டிஷ்காரர்கள் வந்து வெற்றி பெறாங்க. பின்னடைவடைந்த இந்தியர்கள் இந்த தோல்விக்கு என்னடா காரணம்னு ப படிக்கலை. ஆனால் வெற்றி பெற்ற பிரிட்டிஷ்காரன் அந்த போரை ஆய்வு பண்ணுறான். இவங்க கிட்ட கூட்டு தலைமை இல்லை, இவங்க கிட்ட த தடவாளங்கள் இல்லை, இவங்க கிட்ட எதுவுமே இல்லை, ஆனால் இவங்க எப்படிடா நம்மளை எதிர்த்து நின்னாங்க அப்படின்னு ஆய்வு செய்கிறான். அப்போ அவனுக்கு கிடைக்கிற மிக முக்கியமான படிப்பினை என்னன்னு கேட்டா, இவர்கள் தங்களை மண்ணின் மைந்தர்கள்னு நினைக்கிறாங்க.
ஓகே
அப்ப இவர்கள் தங்களை மண்ணின் மைந்தர்கள் நினைக்கக்கூடாது அப்படின்னு அந்த முடிவு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல வங்க பிரிவினைன்னு வந்து நிற்குது.
ஓகே.
சரியா? இனி நீ இந்தியன் கிடையாதுடா, நீ முஸ்லீம்டா. நீங்க ஜான்சி ராணியால் இந்தியாவின் சக்கரவர்த்தியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் பகதூர் ஷா ஜஃபார், இரண்டாம் பகதூர் ஷா. சும்மா கிடையாது, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு. சரிங்களா? அப்போ இங்க ஜான்சி ராணி தன்னை இந்துவாகவும் பகதூர் ஷா ஜஃபாரை வந்து இஸ்லாமியராகவும் பார்க்கல. இவங்க யாரா பார்த்துக்கிட்டாங்க? தங்களை தங்களை மண்ணின் மைந்தர்களா பார்த்தாங்க. இவங்க அத்துணை பேரும் சேர்ந்து இந்தியாவுடைய போர் எல்லா இடத்திலும் நடந்தது. இன்னும் பகதூர் ஷா வந்து போர் படைக்கெல்லாம் தளபதியெல்லாம் வந்து தெருவில் வந்து நின்னுல. பட் இருந்தாலும் ஃபார்மலா அனௌன்ஸ் பண்ணது யார? ஃபார்மலா டாண்டியா டோப்பே, நானா சாஹிப் இவங்கெல்லாம் சேர்ந்து அனௌன்ஸ் பண்ணது பகதூர் ஷா. இது இந்தியா, இது இந்தியா. இந்த இந்தியாவை சிதைப்பது தான் பிரிட்டிஷ். சிதைத்தால் தான் நாம் ஆட்சி செய்ய முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு யார் கேட்டாங்க உனக்கு தனி நாடு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல ரெக்கார்டு எடுத்து காமிங்க எனக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுக்கு முன்னாடி எனக்கு ரெக்கார்டு காட்டுங்க. கேட்டது யாருன்னு காட்டுங்க நீங்க. அப்ப அவன் தான் பிரிக்கிறான். பிரித்த போது வங்கத்து மக்கள் எப்படி நின்னாங்கன்னு கேட்டா, டே நான் வங்காளிடா அப்படின்னு நின்னாங்க. அதனாலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல பிரிட்டிஷ் திரும்ப பெற்றார்கள், பிரிவினையை திரும்ப பெற்றார்கள். இந்திய மக்கள் அந்த உறுதியை கொண்டார்களே ஆனால் இந்த எஸ்ஐஆர் அல்ல, என்ஆர்சி அல்ல, எதை வைத்தும் இந்தியா ஒன்றும் செய்ய முடியாது.
இல்லையா, நீங்கள் சொல்கிற மாதிரி தான் எல்லா அரசியல் கட்சிகளும் அதை வச்சு தான் நாங்கள் வந்து வழக்கு போட்டிருக்கோம், உச்சநீதிமன்றக்கும் போராடிக்கிட்டு இருக்கோம், கண்டிப்பாக இந்த எஸ்ஐஆர் வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும்னாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு கோடி பேரை தூக்கி வெளியே போட்டாங்கல்ல. இனி இந்த தேர்தலுக்கு அப்புறம் தானே அதை பற்றியான விஷயங்கள் பேசப்படும்.
இந்த தேர்தலில் அந்த தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேர் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. கிட்டத்தட்ட நீங்க சொல்ற மாதிரி ஒரு கோடிக்கு நெருங்குற முதல் கட்டத்தில் சொல்றாங்க.
இது முதல் கட்டம், இது முதல் கட்டம்.
எனவே தேர்தலில் நிற்கிற கட்சிகள், ஜனநாயக தன்மை கொண்ட கட்சிகளுடைய முதல் வேலையை இந்த தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேர் யாருன்னு கண்டுபிடிக்கிறது. ஒரு மாசம் டைம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. டிசம்பர் மாதம் பத்தொன்பது தொடங்கி ஜனவரி மாதம் பதினெட்டு வரைக்கும் ஒரு மாதம். மக்கள் மக்கள் வந்து அவர்களுக்கு தகவல் தெரியாம இருக்கும். இப்போ எப்படிலாம் நீக்கியிருக்காங்கன்னு கேட்டால், நான் கண்ணுக்கு எதிராக பார்த்தது இதே உங்களுக்கு திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த பகுதியில் கண்ணுக்கு எதிராக பார்த்ததே ஒரு பிரபலமான எழுத்தாளர் தினமணியில் அடிக்கடி அவரோட கட்டுரை வந்துக்கிட்டே இருக்கு.
ஆமாம், ஓகே
சரியா? அவர் வந்து வீடு மாறி இருக்காரு சமீபத்தில்.
ஓகே,
வீடு மாற்றினவர் உடனே போய் தேர்தல் அலுவலகத்தில் வந்து அவர் என்ன செய்யலை, தன்னுடைய இதை வந்து மாற்றிக்கல.
அதை மாற்றிக்கலாம்.
இப்போ வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவர் ச சம்மந்தப்பட்ட அவரோட பேரை சொல்லி அவர் அவர் காலி பண்ணிட்டாருன்னு உடனே உடனே அழுத்துறது.
ஓகே, என்ட்ரி.
அழுத்துனா அங்கே என்ன ஆகிடும்? டெலீட் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. அவர் வீட்டில் நாலு பேருக்கு டெலீட் ஆயிடுச்சு.
ஓகே,
சரிங்களா? அப்போது இது அவருக்கு தகவலே தெரியாது, இந்த இந்த விஷயம் நடந்ததே தெரியாது.
ம்
அதுக்கப்புறம் அவர் எப்பா இனிமேல யாராவது வந்து கேட்டால் நான் இந்த அட்ரஸில் இருக்குப்பான்னு சொல்றதுக்கு வர்றாரு. சொல்றதுக்கு வர்றதுக்குள்ள ஆமாங்க இப்போதாங்க வந்துட்டு போனாங்க. சரி அவர் யாருன்னு போய் கேட்கும் பொழுது இல்லை ஆல்ரெடி டெலீட் ஆயிடுச்சுன்ட்டாங்க. இன்னைக்கு டெலீட் ஆகலை, அன்னைக்கே டெலீட் ஆயிடுச்சு.
படிவம் இப்போ கொடுக்க முடியாது, நீங்க அந்த வீட்டில் இல்லை, படிவம் கொடுக்க முடியாது, அது டெலீட் ஆனது டெலீட் ஆனது தான். இனி நீங்க கண்ணுக்கு தெரிஞ்சு சரியா? அவர் தஞ்சாவூர்காரரு, அவர் சென்னையில தான் வாழ் முப்பத்தஞ்சு வருஷமா சென்னையில வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அரசு பணியில் இருந்தவர், தினமணியில தொடர்ந்து கட்டுரை எழுதுறவர். இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கு? இது போராதா உங்களுக்கு? இந்த தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேர் யாரு? இந்த தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேர் எப்படி நீக்கப்பட்டார்கள்? அவர்கள் எங்கே இருக்கிறார்கள்? கண்டுபிடி. இப்ப பள்ளிக்கூடத்துக்கு சொல்றீங்கல்ல, ஒரு குழந்தை எட்டாம் கிளாஸ் முடிச்சுட்டு வெளியில போச்சுன்னா அது ஒன்பதாம் கிளாஸ்ல எங்க சேர்ந்தது கண்டுபிடின்னு டீச்சருக்கு சொல்றீங்கல்ல. பத்தாம் கிளாஸ் முடிச்சு போனா பதினொன்னாம் கிளாஸ் சேர்ந்ததா சேரலையா?
அதுக்கு கோடு வேற கொடுத்துருக்காங்க.
கோடு கொடுத்துருக்கீங்களா, பதினொன்னாம் கிளாஸ் சேர்ந்ததா சேரலையா? பதினொன்று பன்னெண்டு முடிச்சு பன்னெண்டு முடிச்சதுக்கு அப்புறம் பன்னெண்டு முடிச்சதுக்கு அப்புறம் பையன் உயர்கல்விக்கு போறானா வேலைக்கு போறானா கேட்குறீங்களா? இதெல்லாம் கேட்க முடியுது இல்ல? அதே மாதிரி இப்போ கேளுங்க, தமிழ்நாட்டில் தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேர் யாரு கேளுங்க, தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேர் எங்க போனான்னு கேளுங்க, கண்டுபிடிங்க. அவனுக்கு ஒரு ரேஷன் கார்டு இருக்கும்ல, அவனுக்கு ஒரு ஆதார் கார்டு இருக்குல்ல, ஏதோ ஒன்று இருக்கும்ல.
அதுதான் அங்கீகரிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களையா.
அதை வந்து அரசியல் கட்சிகள், அரசியல் தேர்தல் ஆணையம் அப்படி சொல்லியிருந்தா கூட உச்சநீதிமன்றம் வந்து அதை ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லியிருக்கு. ஆதார் கார்டை விலாசத்திற்கு எந்த இடத்துல தங்கியிருக்காங்கன்ற ப்ரூஃபுக்காக அதை ஏற்றுக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்கு. எனவே அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு சான்று இல்லாமல் இருக்காது, சான்று இருக்கும். சான்று இல்லாதவர்களுக்கு ஏன் சான்று இல்லை அப்படின்னு கண்டுபிடிச்சு சான்றுகளை அவர்கள் தொலைத்திருந்தால் அந்த சான்றுகளை பெ இது தேர்தல் நேரத்தில் அரசியல் கட்சியோட வேலைங்க. இது எதிர்கட்சின்னு ஒன்று வச்சிருக்கோமே, எதிர்கட்சி தலைவர்னு ஒன்று வச்சிருக்கோமே, எதிர்கட்சின்றது ஒரு ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன். அந்த தலைவர்ன்றது கான்ஸ்டியூ யாராக இருந்தாலும் இது இது இந்த இந்த பொசிஷன் எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னு கேட்டால், அது முதலமைச்சராக இருக்கட்டும், எதிர்கட்சி தலைவராக இருக்கட்டும், அல்லது மற்ற பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளாகட்டும், தேர்தல் நேரத்தில் வாக்கு கேட்கறது மட்டும் உங்கள் வேலை கிடையாது. மக்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைக்காகவும் நீங்கள் போராடுறது தான். போராடுவ தேர்தலில் மட்டும் இல்லாமல் வாழ்வாதார பிரச்சனைக்காக போராடும் பொழுது அந்த போராட்டத்தை எப்படி பார்க்கறாங்கன்னு கேட்டா மக்களின் பிரதிநிதிகளாக தான் உங்களை பார்க்கறாங்க. மக்களை பிரதிநிதிப்படுத்தி நீங்க போராடுறீங்க. அதுபோல வாக்காளர் சேர்க்கிறதுன்றது வாக்காளருடைய வேலை நினைக்க கூடாது. அது இந்தியாவுடைய வேலை, சமூகத்தின் வேலை, அரசின் வேலை என்று எடுத்து குறைந்தபட்சம் தமிழ்நாடு முன்னுதாரணமாக இருந்து இந்த தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேர் யாருன்றதை கண்டுபிடிக்கணும். தேர்தல் ஆணையத்தை தெரிவிக்க சொல்லணும். இது தெரிவிக்க வைக்க வைக்கக்கூடிய வாய்ப்பு அரசியல் கட்சிகளுக்கு இருக்கு.
இல்லை, அப்படிப்பட்ட எதிர்கட்சி ம ராகுல் காந்தி பல கேள்விகள் முன் வச்சதுக்கே இதுவரைக்கும் தேர்தல் ஆணையம் வந்து முறைப்படி பதில் சொல்லுச்சா அப்படின்னா இல்லை. தமிழகத்திலிருந்து வச்ச உடனே இதுக்கு தீர்வு கிடைச்சிரும் நீங்கள் நினைக்கிறீங்களா?
கிடைப்பதற்கான போராட்டத்தை சரியாக இப்ப ராகுல் காந்தி மிக கூர்மையாக திரு நரேந்திர மோடி அவர்களை அவர் வந்து அவர் செய்கிற தவறுகளை வெளிப்படுத்துகிறார். ராகுல் காந்தியினுடைய ஒவ்வொரு பேச்சும் ஆர் எஸ் எஸ் பாஜக அம்பலப்படுத்துதுன்றதுனாலதான் பர்சனலா அவரை அட்டாக் பண்ணி அவரை பலவீனப்படுத்த பார்க்கறாங்க. அவங்க அம்மாவை கேவலப்படுத்துறாங்க. சரியா?
பிள்ளையும் அம்மாவையும் பெண்ணுன்னு கூட பார்க்காம அவருடைய தங்கச்சியை கேவலப்படுத்துறாங்க. குடும்பத்தையே கேவலப்படுத்துறது எதுக்காகன்னு கேட்டா பலவீனப்படுவாரு அப்படின்னு நினைச்சு மக்கள் கிட்ட அந்த இமேஜ், மக்கள் கிட்டே அவருக்கு இமேஜ் போகல, அவரும் பலவீனப்படலை. சரியா? தமிழ்நாட்டில் நான் என்ன சொல்ல வரேன்னா, தமிழ்நாட்டு கட்சிகள் பீகாரை முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு மாசம் டைம் இருக்கிறதுனால இந்த நடவடிக்கை எடுங்க, அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு நமக்கு தெரியுது இல்ல, அதையெல்லாம் ஆதாரமா கொண்டு போயிட்டு நீதிமன்றத்தில் கொடுங்க. இதோ பாருங்க, இதை கேட்டோம், இதை கேட்காம எப்படிங்க கண்டுபிடிக்க முடியும்? நீக்கும் போது யாரை நீக்கியிருப்பேன்னு உனக்கு தெரியும்ல, அதை தான் நாங்கள் கேட்குறோம், குடுன்னு கேட்டு வாங்குங்க. குடுன்னு கேட்டு வாங்கி நீங்க வெரிஃபை பண்ணுங்க அவர் எங்க இருக்காருன்ட்டு, இல்ல அவங்கள வெரிஃபை பண்றதுக்கு சொல்லுங்க.
இதுக்கு தான் கால அவகாசமே இல்லையா? ஒரு மாத காலத்தில் இதை தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்தாலும் ஜனவரி முடிஞ்சு பிப்ரவரி டி எலெக்ஷன் டிக்ளேர் பண்ணுறது, அப்போது அவங்க வச்ச அந்த ஒரு கரெக்டான அஜெண்டா தானே ஃபைனலைஸ் ஆகுது.
அதாவதுங்க, நீங்கள் திரு மோடி அவர்களை ஆட்சியிலிருந்து இறக்கணும்னு நான் சொல்லலைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜூன் மாதம் நாலாம் தேதி பாபா சாஹேப் அம்பேத்கர் ஒரு வார்த்தையை சொல்லுவார், the right contrives to capture power. கான்ட்ரீவ்ன்ற வார்த்தையை பயன்படுத்துவார். கான்ட்ரீவ்னா சூழ்ச்சியால் தான் வர முடியும்ட்டு. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் இருபத்தி அஞ்சில் சரியா திரு நரேந்திர மோடி, திரு அமித்ஷா போன்றவர்களை ஆட்சியிலிருந்து இறக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டார். பேரை தான் சொல்லலை. என்ன வார்த்தை தெரியுமா பயன்படுத்தினார் அவர்? எப்பா, ஜனநாயகம்னா மக்களால் மக்களின் மக்களுக்காக என்பது பேர் ஜனநாயகம். மக்களால் மக்களின் மக்களுக்காக, of the people, by the people, for the people. சரியா? இவங்க என்ன செய்ய ஆரம்பிப்பாங்கன்னா, அவர் சொல்றாரு சம் அமாங் அஸ். சரியா? திரு அமித்ஷா, திரு நரேந்திர மோடி சம் அமாங் அஸ் தானே, நமக்குள்ள இருக்கிற நம்ம சித்தப்பா பெரியப்பா நம்ம மாமா அப்படிதானே அவங்கள நம்ம பார்க்குறோம். சரியா? நமக்குள்ள ஒருத்தர் என்ன பேச ஆரம்பிப்பாருன்னு கேட்டா, ஜனநாயகம் என்றால் மக்களுக்கு எதை செய்வதோ அதுதான் ஜனநாயகம். அப்ப மக்களுக்காக நாங்கள் சிந்திப்போம்னு சொல்லுவாங்க. அவர் சொல்றாரு, அவங்க ஆஃபையும் விட்டுருவாங்க, பையையும் விட்டுருவாங்க.
முதல்ல
மக்களின் மக்களால் என்பதை விட்டுவிட்டு மக்களுக்காக என்று பேச, அது ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து. அவ்வாறு பேசுபவர்களை ஒரு நொடி கூட நீங்க ஆட்சி கட்டில் அமர வைக்கக்கூடாது, அவர்களை உடனடியாக அவர்களை ஆட்சி கட்டிலிருந்து அகற்றி விட வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி அஞ்சு கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளி டிபேட்டை தொகுத்து பேசும்போது சொல்றார்.
அமர வைக்க
இந்த அரசமைப்பு சட்டம் செயல்பாட்டுக்கு வந்தால் இப்படி எல்லாம் பேசுறவனும் இருப்பான், அவனெல்லாம் ஆட்சியில் விட்டுறாதேன்னு சொல்றாரு. அப்படித்தான் திரு அமித்ஷா பேசியிருக்காரு. சரியா? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அமித்ஷா பேசிட்டார். அவர் என்ன சொல்லிட்டார்னா, Mister Modi or Mister Modi's government will not do will not do what people want.
Modi
நான் சொல்லலைங்க, திரு அமித்ஷா உள்துறை அமைச்சர், Mister Modi or Mister Modi's government will do what is good for people.
மக்கள் எதை கேட்கிறார்களோ அதை திரு மோடி அல்லது மோடி அரசு செய்யாது. மக்களுக்கு எது நல்லதோ அதை திரு மோடி அல்லது மோடி அரசு செய்யும். யார் சொல்றது?
ஆனால்
பாபா சாஹேப் அம்பேத்கர் என்ன சொல்றாரு? எனக்கு என்ன நல்லதுன்னு தீர்மானிக்கிறதுக்கு நீ யாருன்னு கேட்கிறார். மக்களுக்கு எது நல்லதுன்னு தீர்மானிக்கிறதுக்கு நீ யாரு? மக்கள் தீர்மானித்து மக்கள் எதை தீர்மானித்தார்களோ அதை நிறைவேற்ற மக்களே பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்க பேர் தான் ஜனநாயகம். எனவே மக்களுடைய பிரதிநிதியாக வந்த பிறகு நான் உனக்காக சிந்திக்கிறேன், நீ சிந்திக்காத, நீ என்ன செய்யணும் நான் சொல்றேன்னு சொல்றதுக்கெல்லாம் உனக்கு உரிமை கிடையாதுன்னு சொல்றாரு. எனவே இது நீண்ட கால செயல் திட்டத்தின் ஒரு பகுதி தான் எஸ்ஐஆர். எஸ்ஐஆர் தொடக்கமும் அல்ல, எஸ்ஐஆர் முடிவும் அல்ல. எனவே இது போராட்டமா, இது பேர் ஆபத்தா என்றால் ஆபத்து தான், இது போராட்டம் தான். இது என்ன தெளிவு வரணும்? ஒன்றிய அரசிலிருந்து பாஜகவை ஆட்சி பொறுப்பிலிருந்து விலக்குவது தான் இதுக்கு தீர்வாக இருக்க முடியும். அவங்கள ஆட்சியில வச்சுக்கிட்ட அவங்க ஆட்சியில அவங்க இதை செய்தால் நான் என்ன செய்யறது, அவர்கள் அதை செய்தால் என்ன செய்யறது, அவர்கள் நாட்டை சீரழிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்ஐசியை கொண்டு போய் அந்நிய முதலீட்டுக்கு விட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்நிய நாட்டுக்காரன் எல்ஐசிக்கு எஜமானனாக போறான். சரியா? ரயில்வே தனியார் கிட்ட போகுது. ஏர்போர்ட் ஏற்கனவே ஏர் அத்தாரிட்டியை கொடுத்துட்டாங்க, ஏர் இந்தியாவை கொடுத்துட்டாங்க. இப்போ எதை கொடுக்குறாங்க? ஒவ்வொரு விமான நிலையமா தனியார் பராமரிப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆக இந்தியாவுடைய பொதுத்துறை எல்லாமே யார்கிட்ட போயிட்டு இருக்கு? தனியார் கிட்ட போயிட்டு இருக்கு. பொதுத்துறையை காப்போம்னு சொல்றதுதான் தேசபக்தியை தவிர பொதுத்துறையை தனியாராக்குவோம் என்று சொல்வது எது கிடையாது, தேசபக்தி கிடையாது.
பொது இல்லை பொதுத்துறையை காப்போம் அப்படின்ற ஒரு விவாதத்துக்கு வந்தால் நம்ம கிட்ட இருக்கிற ஸ்டாஃப் தான் போராட்டம் ஆர்ப்பாட்டம் என்ற பெயரில் வந்து பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணுறதுல தானே பாதி கவனங்களை செலுத்துகிறாங்க.
எந்த பொதுமக்களுக்குன்னு கேட்டா மக்களை சுரண்டும் பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துறாங்க. மக்களை சுரண்டாதேன்னு சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? சுரண்டுவதற்கு வேகமா கார்ல போகணும்னு நினைக்கிறீங்க. இங்க இருந்து ஏர்போர்ட்ல போயிட்டு நீங்க பாம்பே ஏர்போர்ட்டை ஏலத்துல எடுக்கிறதுக்கு போறதுக்கு அண்ணா சாலை ஃப்ரீயா இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க. ஆனா பஸ் ஸ்டாண்டுல வெள்ளை போர்டு பஸ் வரலன்னு காத்துக்கிட்டு இருக்கிறவங்களை பத்தி நீங்க கவலைப்படல. அவங்களுக்கு இடையூறா என்ன போயிட்டு இருக்கு? உங்களுக்கு அவங்களுக்கு இடையூறா எல்லா வாகனமும் போயிட்டு இருக்கு, பஸ் அங்கேயே நிக்குது. அது உங்களுக்கு இடையூறா தெரியலையா உங்களுக்கு? ஆக இடையூறு யாருக்கு? மக்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தால், மக்கள் போராட்டத்துக்கு வந்தால் அது மக்கள் எங்களிடம் இறையாண்மை இருக்கிறது. இந்த நாட்டை காப்பதற்காக, இந்த நாட்டின் பொதுத்துறையை காப்பதற்காக, இந்த நாட்டின் இயற்கை வளத்திற்காக காப்பதற்காக நாங்க பாடுபடுறோம். எனவே எங்களுக்கு எதிராக நாங்கள் தேர்ந்தெடுத்த அரசு இருந்தால் அந்த அரசை அப்புறப்படுத்தால் தான் நாட்டை நான் காப்பாற்ற முடியும். அப்ப நான் போராடாம என்ன செய்யறது? அப்படி நான் போராடும் பொழுது சுரண்டு போவனுக்கு அது ஆபத்து தான். அப்ப சுரண்டு போவன் எங்க போவான்? கோர்ட்டுக்கு போவான். அப்ப கோர்ட்ல போய் சொல்லணும், எப்ப அவன் சுரண்டுறான், அதனால அவன் வழி கேட்கிறான், நான் வெள்ளை போர்டு பஸ்ஸுக்கு நிக்கிறேனே, எனக்கு எங்க வெள்ளை போர்டு பஸ்ன்னு கேட்கணும்.
இன்னைக்கு இன்னைக்கு நீதித்துறை வந்து சொல்கிறீங்க, இன்னைக்கு நீதித்துறையே கேள்விக்குறியாக இருக்கிறதா தானே நம்ம விமர்சிக்கிறோம்.
என் மச்சான் ஒருத்தன் தானங்க ஜட்ஜு, என் மாமன் ஒருத்தன் தானங்க ஜட்ஜு. அவன் ஜட்ஜு என்ன விண்ணுலகத்துல இருந்தா வந்தாரு? புத்தியில என்ன ஏத்தி வச்சிருக்கீங்கன்றது தானே. சட்டத்தை எப்படி பாக்குறீங்கன்றத அம்பேத்கர் எப்படி சட்டத்தை பார்த்தாரு, பெரியார் எப்படி சட்ட சட்டத்தை பார்த்தாரு, நாம எப்படி சட்டத்தை பார்க்கிறோம், இதுதானே விஷயம். ஆக நீதித்துறையில இருப்பவர்கள் சரியாக நினைச்சுக்கிறோம். நான் நீதித்துறையில் இருக்கிறவங்க சொந்தக்காரங்க தான் சுத்தி இருக்கிறாங்க.
இல்லைங்களா? இப்போ நம்ம நாம என்ன புரிஞ்சுக்கிறோம், நம்ம மாமன்ல ஒருத்தன், நம்ம மச்சான்ல ஒருத்தன், நம்ம அண்ணன்ல ஒருத்தன், நம்ம சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், இவங்க தான் வந்து வக்கீலாகி ஜட்ஜ் ஆயிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் விண்ணுலகத்திலிருந்துலாம் வந்துடல. எனவே அவர்களுக்கு கூட சட்டத்தை புரிய வைப்பதற்கான போராட்டத்தை மக்கள் தான் நடத்த முடியும். நீதிமன்றம் சட்டத்தை சரியாக புரிந்து கொள்ளட்டும் என்ற போராட்டத்தை மக்கள் நடத்தணும்.
எங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் மிக எளிமையாக பதில் சொன்னதுக்கு மனமார்ந்த நன்றி ஐயா.
நன்றி.